INDIA PAKISTAN WAR நிறுத்தத்தை அமெரிக்கா அறிவித்ததற்கு கடும் கண்டனங்கள் எழுந்து வரும் நிலையில் முன்னாள் பிரதமர் IndiraGandhiயின் ஆளுமை தொடர்பான வீடியோவும் rahulgandhiயின் எச்சரிக்கை வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்வினையாக இந்திய வீரர்கள் நடத்திய தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற போருக்கும் ஆதரவாக congress கட்சி நாடு முழுக்க ஜெய்ஹிந்த் யாத்திரை நடத்தியது. இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசுக்கு அனைத்து விதங்களிலும் உறுதுணையாக இருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi அறிவித்தார். congress கட்சியின் அவசர கூட்டங்களிலும் இதுவே தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. ஆனால் பாஜக தரப்பில் முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை விமர்சித்தும் பிரதமர் மோடியை கதாநாயகராக சித்தரித்தும் அரசியல் விளம்பரம் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் சமரசம் செய்து வைத்து போரை நிறுத்த செய்திருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதன் பிறகுதான் இந்தியா இதை உறுதி செய்தது. போர் நிறுத்தத்தை இந்தியா முதலில் அறிவிக்காமல் அமெரிக்க அதிபர் அறிவித்ததற்கு congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் IndiraGandhi கம்பீரமாக ஆற்றிய உரை தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அமெரிக்காவிலேயே நின்று கொண்டு பாகிஸ்தான் விவகாரத்தில் எந்த நாட்டின் தலையீடையும் அனுமதிக்க முடியாது என்றும், உதவி என்ற பெயரில் கூட மற்ற நாட்டின் தலையீடு இருக்கக்கூடாது என்றும் IndiraGandhi ஆற்றிய உரை இந்தியாவின் வலிமையை உலகுக்கு சொல்வதாக அமைந்திருக்கிறது.
I believe that it is not the task of any one country to say to another what they should do, even if it is a question of helping. It is my duty to put the situation in my country and its neighborhood, to give my assessment of the situation to the leaders of the countries I visit. It is for them then, with their own assessment.
முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியையும் தற்போதைய பிரதமர் narendramodiயையும் ஒப்பிட்டு பல்வேறு விமர்சனங்கள் பரவி வருகின்றன. இதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் பாகிஸ்தான் வீரர்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து இந்தியாவிடம் சரணடைந்த வீடியோ, பிரதமர் IndiraGandhi பேச வரும்போது அனைத்து தலைவர்களும் எழுந்து நிற்கும் வீடியோ போன்றவையும் அன்றைய இந்திய தலைவரின் ஆளுமையை வெளிப்படுத்தும் நோக்கில் பகிரப்பட்டு வருகின்றன. மக்களவையில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi IndiraGandhiயின் வெளியுறவு கொள்கை பற்றி பேசியதும் தற்போது வைரலாகி வருகிறது.
In the matter of foreign policy, do you lean left or do you lean right? And IndiraGandhi ji answered, I don't left, lean left or right, I stand straight. I'm Indian and I stand straight. And the B J P and the R S S have a different philosophy. When asked, do you left, do you lean left or do you lean right? They say, no, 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 we bow our head right in front of every foreigner that comes in front of us. Sir, this is something that is in their culture, it is in their history, we know that.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே மக்களவையில் உரையாற்றிய Rahulgandhi சீனாவின் ஆயுதத்தை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுத்ததும் தற்போது நிஜமாக இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது.
Huge strategic mistakes in Jammu and Kashmir. We have made huge strategic mistakes in our foreign policy that the Chinese and the Pakistanis are planning. Look at the weapons that they are buying. Look at their activity. Look at, look at the way they are talking. Look at who they are speaking to. I am clearly stating in the House of Parliament.